வேலூர் மாவட்டம் அமிர்தி உயிரியல் பூங்காவில் இவ்வருடம் தைப்பொங்கல் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் அமிர்தி உயிரியல் பூங்கா மற்றும் அமிர்தி வனச்சரக பணியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் காணும் பொங்கலை முன்னிட்டு களை கட்டியது மக்கள் கூட்டம் இப்பூங்காவில். வேலூர் மாவட்டத்தில் உள்ள பொழுதுபோக்கு இடங்களில் முக்கியமானது இந்த அமிர்தி உயிரியல் பூங்கா. ஒவ்வொரு வருடமும் காணும் பொங்கல் அன்று அலைக்கடல் என மக்கள் கூட்டம் அலைமோதும் இங்கே. இவ்வருடமும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் வருகை புரிந்து பூங்காவை கண்டுகளித்தனர். வேலூர் வனக்கோட்டத்தின் சார்பாக தேவையான வசதிகள் பார்வையாளர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. போக்குவரத்து கழகம் சார்பாக வேலூரில் இருந்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டன. இயற்கையான சூழலில் அமைந்துள்ள இப்பூங்காவில் கூடுதலாக புலி, கரடி, யானை போன்ற உயிரினங்கள் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் எதிர்பார்க்கின்றனர். எதிர்பார்ப்பு விரைவில் நிறைவேறும் என நம்புவோம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.